ஹாய் மக்களே, welcome to Lotus channel. இப்போ நம்ம Ragi dosa வந்து பண்ண போகிறோம். இந்த ராகி தோசாவுக்கு நான் இப்போது இது வந்து இந்த தோசை மாவு இருக்குது இல்லையா, தோசை மாவு இட்லி இட்லி கரைச்ச இது இது இதில் நான் வந்து ஒரு ஒரு கரண்டி வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து இந்த இட்லிக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் இதில் இருக்கும். இப்போ நான் இதில் ஒரு ரெண்டு கரண்டி எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இதில் ரெண்டு கரண்டி எடுத்துகிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ராகி வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். பாருங்களே, இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு கைப்பிடி வந்து அதில் ரெண்டு கரண்டி தான் எடுத்திருக்கேன். இதில் நான் ஒரு கைப்பிடி ராகி மாவு வந்து எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்து நான் இதில் இதில் வந்துட்டு போட்டுட்டு அது கூட வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? தண்ணி தண்ணி போட்டுட்டு நான் தேவையான அளவுக்கு உப்பு, இங்கே பாருங்க, தேவையான அளவுக்கு உப்பு. சரிங்களா? ஸோ நம்ம எவ்வளோ குவான்டிட்டிஸ் போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு உப்பு. இப்போ அதே மாதிரி வந்துட்டு நான் வந்து ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணியிலேயே வந்துட்டு நான் வந்து இதை வந்து இது பண்ண போகிறேன். இதில் இதில் ஊற்றிட்டு க கரெக்ட் போகிறேன். தேவையான அளவுக்கு கரெக்டாக நம்மளுக்கு தோசைக்கு பதம் எப்படி வருமோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நம்ம வந்து ஊற்றிக்கிடணும். இந்த அளவு அதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து கொடுத்தோம்னா அது கஷ்டமாயிடும் பாருங்கள். இப்போ ஒரு மாவு இருக்குது, ஒரு கேழ்வரகு மாவு இருக்குது அப்படின்னா ஒரு சில மாவு வந்து உபரி ஆகும். ஒரு சிலது வந்து புதுசாக அப்போ தான் அரைச்சி எடுத்துகிட்டு அப்போ தான் கேழ்வரகு வந்துட்டு சாகுபடி பண்ணி அதை சுத்தம் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் வந்து ஒரு ஒரு மாதிரி குவான்டிட்டிஸ் வரும். இது நாள் கணக்காக இருக்கும். அப்படியே அதை சுத்தம் பண்ணி வச்சுட்டு நாள் கணக்காக நல்லா காய வச்சு எடுத்து பானையிலையோ இல்லை வேறு எதுலேயோ போட்டு நாம் வந்து சேஃப்டி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து அதோட உபரி வந்து அதிகமாக இருக்கும். உபரின்றது வந்துட்டு எக்ஸஸாக வந்துட்டு நம்மளுக்கு வந்து அவுட்புட் வந்து கொடுக்கும் நம்மளுக்கு. அதே போல் தான் ரைஸ் கூட, அரிசி இருக்குது இல்லையா, அந்த அரிசி கூட நெல்லோ நெல்லோ ரொம்ப நாள் வந்துட்டு நம்ம வந்து தானிய பெட்டியில் போட்டு வச்சுருந்து அதை எடுத்து நாம் வந்துட்டு அவிச்சு அதை வந்து பதப்படுத்தி நம்ம வந்து பண்ணினோன்னு வச்சுக்கோங்களேன். அதோடய ப்ராசஸ்லாம் பண்ணிவிட்டு அந்த அரிசியை எடுத்து நீங்கள் வந்து இப்போ தான் சாகுபடி செஞ்ச அதுக்கு வந்து இருக்கிற குவான்டிட்டிஸும் இதுக்கும் வர்றதும் வந்துட்டு நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். ரொம்ப அந்த குவான்டிட்டிஸ் வந்துட்டு பானையிலேயோ இல்லை வந்துட்டு நம்மளுக்கு அது சாதம் வடிக்கிற அந்த டெக்ஸாலேயோ வந்துட்டு குண்டான்லேயோ நம்மளுக்கு வந்து அதோட இது வந்து பாருங்கள், இது இந்த லெவலுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி மாவு, ரெண்டு கரண்டி இது அரிசி மாவு, அரிசி உளுந்தெல்லாம் அரைச்சி வச்சுருந்தேன் இட்லி மாவு ரெண்டு கரண்டி. இது இப்போ நான் இட்லி மாவு வந்து எப்போவுமே அரைச்சி கொஞ்சம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரே போல் வந்துட்டு சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்றது வந்துட்டு தோசையே ஊற்றணும் அப்படின்றதுலாம் அதுதான் சொல்கிறது, ஒன்றே ரெகுலராக சாப்பிடக்கூடாது. நாம் வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி எல்லா உணவு ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிடணும். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்துட்டு இதை இதை வந்து நான் இதை வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நான் எப்போவுமே அந்தந்த இடத்த வந்து அப்பப்போ சுத்தம் பண்ணிடுவேன் பாருங்கள். இது எப்போவுமே சுத்தமாக தான் இருக்கும். நான் சமைக்கிற இடத்த எப்போவுமே சுத்தமாக தான் வச்சுப்பேன். அது வந்து நம்ம வந்து அப்பப்போ அப்பப்போ வந்துட்டு வந்து வாஷ் பண்ணிடணும். அந்த இந்த இடத்த வந்து கிளியர் பண்ணி எடுத்துடணும். கையோட கை பாத்திரம் கூட சரி, கையோட கை நம்ம வந்துட்டு அதை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துடணும். இல்லைன்னா கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா கூட அதோட அதுக்கான ரியாக்ஷன் வந்துட்டு வேறு மாதிரியாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த ஸ்டவ்வை பற்ற வச்சிடுறேன். நான் இப்போ தான் சமைச்சு முடித்தேன். மார்னிங் டிஃபனு லஞ்சுக்கு எல்லா எல்லாருக்கும் வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் மார்னிங் வந்துட்டு ராகி இது தான் கொடுத்துருந்தேன். இப்போ என்னோட என்னோடய சின்ன பிள்ளை வந்து வரும், அதுக்கு வந்து சூடாக கொஞ்சம் செஞ்சு சரி இதை இது எப்படி அவன் என்னோடய சின்ன மகன் கேட்டால் வெறும் ராகி மட்டும்தான் வந்துட்டு நான் ஊற்றுவேன் அப்படி. ஆமாம், அது உண்மைதான். அது வந்து எங்கள் பாட்டி இருக்கும்போது அந்த ராகி வந்து திக்காக பண்ணி கொடுக்கும். ஆனால் இவங்கெல்லாம் திக்காக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. திக்காக கொடுத்தா இப்போ என் பாட்டி காலத்தில், என் பாட்டி இப்போ இல்லை, என் அவங்க என்ன பண்ணுவாங்க, வெறும் ராகியை உப்பு போட்டு கரைச்சி எனக்கு வந்து இல்லை அது கூட கொஞ்சம் முருங்கைக்கீரை சேர்த்துப்பாங்க. எப்போவுமே வந்து இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த தவா இருக்குல்ல, இந்த தவாவில் நாம் வந்து இந்த இப்போ வந்து சூடு பண்ணுறோம், இதுக்கு வந்து சூடு பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா இதை வந்து நல்லா சூடு பண்ணிடணும். இந்த இந்த தவா வந்து நல்லா ஹீட் ஆகிடணும். இந்த மாதிரி வந்து நல்லா ஹீட் ஆகிடணும். ஹீட் ஆகிட்டு அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இந்த வெங்காயத்தில் வந்து இப்படி வந்து தேய்ச்சி விட்டுடணும். வெங்காயத்தில் கொஞ்சம் எண்ணெய் போட்டு எண்ணெய் தடவியாக இருக்கலாம். நான் ஏற்கனவே இதில் தோசை ஊற்றியிருந்தேன், அதான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அதே இது எங்கே இருந்தது நான் அதில் ஊற்றிக்கிறேன். ஸோ இப்போ வந்து இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப சூடில் நாம் வந்துட்டு அப்படியே வந்து ஊற்றக்கூடாது. இந்த தவா வந்துட்டு காஞ்சிடுச்சு, சரிங்களா, நல்லா காஞ்சிடுச்சு. இந்த தண்ணி விட்டோம்னா நல்லா சுறு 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 சுறுன்னு வந்துடுச்சு. இப்போ இந்த லெவலுக்கு நாம் என்ன பண்ணுறோம், நம்ம என்ன பண்ணுறோம், அது அதே சூட்டோடவே அதே ஃபுல் இதுவில் வந்துட்டு ஃப்ளேமில் வந்து நம்ம வச்சுட்டு ஊற்றுனோம்னா திரி திரியாக தான் வரும். நான் உங்களுக்கு அப்புறமா அது எப்படி வருதுன்னு காட்டுறேன். ஆனால் இப்போ நான் பதமாக எடுத்துக்கிறேன் இப்போவே, சரிங்களா? ஓகேங்களா? இப்போது நம்ம தோசைக்கு போயிடலாம் ஃபுல்லாக. இப்போ நான் இட்லி மாவு அரைச்சிட்டேன். இந்த பாருங்கள், நல்லா இப்படி வந்து அரைச்சிட்டேன். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து போயிடுறேன். ஓகே, இப்போ சிம்மில் வச்சாச்சு. சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா தேவையான அளவுக்கு நம்மளுக்கு வந்து அதோட இது வந்து கிடைக்கும், ஹீட் வந்து கிடைக்கும். நம்ம மாவு அள்ளி ஊற்றுறோம் அப்படின்னு சொன்னால். இப்போது இந்த பாருங்க, இட்லி மாவு வந்து இப்பயே அரைச்சது கிடையாது, அது புளிக்க வச்சது. ஒன் டே வந்து அதை புளிக்க வச்சது, சரிங்களா? இப்போ நைட்டுக்கு நான் ragi dosa கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க. ராகி வந்துட்டு கொஞ்சம் டைம் தேவை, அது செரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் தேவை. நம்மளுக்கு வந்து நல்லா பசி தாங்கும், உடனே பசிக்காது, நல்லா பசி தாங்கும். ஆனால் ஹெல்த்தியான ஃபுட்டு இது. நம்மளுக்கு தேவையில்லாத வந்து இதுவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சேர்க்காது. நம்மளுக்கு என்ன சத்து வேணுமோ அதை வந்துட்டு நம்மளுக்கு அது கொடுக்கும். ஸோ கொஞ்சமாக அப்படி எண்ணெய் விட்டுக்கிடணும். ராகிக்கு நம்ம வந்து எண்ணெய் போடும்போது அது நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கொடுக்கவே கொடுக்காதுங்க. அதுக்காக நிறைய சேர்த்துக்காதீங்க, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்தால் போதும், சரிங்களா? நிறைய சேர்த்துக்காதீங்க, ஓகேங்களா? இதுதான் நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்ல விரும்புவேன். இப்போது நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு இப்படி எண்ணெயை ஊற்றிட்டேன்னா நான் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஸ்டீமில் தான் வேக வைப்பேன். இப்படி வந்து நம்ம இந்த இட்லி வேக வைக்கிறோம் இல்லையா, அதோட மூடி இருக்கும்ல, அதால் போட்டு நம்மளுக்கு எந்த காற்று போகாது. அதுலேயே தண்ணி இருக்கும் பாருங்கள். நாம் வந்து தண்ணி போட்டு தானே கரைக்கிறோம், மாவில் வந்து தண்ணி போட்டு தானே கரைக்கிறோம். அந்த தண்ணி வந்து ஆவியாக வரும். அந்த தோசையை ஊற்றும் போது அந்த தண்ணி வந்து ஆவியாக வரும். ஸோ அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு வந்து இட்லி எப்படி நம்ம வேக வைக்கிறோமோ ஆவியில் வெந்தது ரொம்ப நல்லது, நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ என்னதான் இருந்தாலும் நான் காய் கூட சரி ஃப்ரை அப்படின்னு சொல்லிட்டு டீப் ஃப்ரைலாம் நான் வந்துட்டு இது பண்ண மாட்டேன். அதை அந்த காயில் இருக்கிறது நம்ம அலசுறோம்ல, அது அந்த கொஞ்சம் வந்துட்டு அந்த வெங்காயம் தக்காளி அதில் இருக்கிற வாட்டர்ஸ்லாம் இருக்கும்ல, அதை ஸ்ட்ரீம் ஆக்கிப்பேன். அப்படியே போட்டு க்ளோஸ் பண்ணி அந்த ஆவிலேயே அது வந்து வேகும். அந்த ஆவிலேயே அது வந்து வேகும். அது கொஞ்சம் எல்லாமே வந்து சேர்ந்தாப்புல ஒரு திக்னஸ். ஒரு சில பேர் வந்து ட்ரையாக சாப்பிட்டா மொறு மொறுன்னு சாப்பிட்டா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே இதுலேயே நம்ம வந்து வேக வச்சிடறோம். அந்த ஆவியில் தானே அது வேகுது. ஸோ அதே என்ன மொறு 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 மொறுன்னு கொஞ்சம் கொடுத்துருவோம். அதோட மசாலா அது இதெல்லாம் சேர்த்து. அது போல் தான் இப்போ நான் இப்போ வந்து இதை ஊற்றிட்டு ஊற்றின பிறகு இதை ஃபுல்லில் வச்சுட்டேங்க. இப்போ இது வந்து வெந்துருச்சு. இங்கே பாருங்க, நம்ம நான் கொஞ்சம் லைட்டாக நான் வந்து அதில் ஆயில் போட்டேன் இல்லைங்களா, அந்த ஆயில் எல்லாமே அப்படியே எப்படி மேலே வந்துருக்கு பாருங்க. அந்த தான் அந்த அது எப்படி நாம் அப்படியே விட்டுட்டு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது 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 போல் தான் இருக்கக்கூடாது. அதுதான் வந்துட்டு பிரச்சனை கொடுக்கும் உடம்புக்கு வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? இப்போது அதே இதில் வந்துட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுங்களா. கொஞ்சமாக தான் நான் போட்டேன், ஒரு ரெண்டு மூணு ட்ராப்பு தான் போட்டேன் ஆயிலு. பாருங்கள், அதுலேயே வந்து அந்த ஆவி ஆவியோட தண்ணி அந்த ஆயில் அது எல்லாமே என்ன ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் இதில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டு அழகாக வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருச்சு. கொஞ்சம் தான் போட்டேன் பாருங்க. இப்போது அதில் ஆக்சுவலி வந்துட்டு உங்களுக்கு தெரியுதுல்ல, இது இதெல்லாம் தெரியுதுல்ல, இது எண்ணெயே கிடையாது, இது ஆயிலே கிடையாது. இந்த ஆவியில் வெந்ததில் தண்ணி இந்த இங்கெல்லாம் அந்த ஸ்டீம் வந்து இங்கெல்லாம் படலை. ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு இப்படி திருப்பி போடுறோம். இப்போ திருப்பி போடும்போது அதில் இருக்கிற மேலே இருக்கிற ஒரு சில இதுவெல்லாம் வந்து போகாதது எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த சைடு ஃபுல்லாக வந்து வெந்துருச்சு. இந்த கலர் வந்துடும் நம்மளுக்கு, ராகியோட இந்த கலர் வந்துட்டு வந்துடும். சரிங்களா? நம்மளுக்கு இதுக்கு தோசைக்கு தேவையான ஒட்டாமல் திரி திரியாக வராமல் அப்படி வந்துட்டு நம்மளுக்கு தேவையானது கிடச்சிருச்சிங்களா? பாருங்க. இதுக்கு நாம் வந்து ரைஸுக்கு நம்மளுக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோமோ அத்தனை. ஆனால் முருங்கைக்கீரை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு ரொம்ப நல்லது இதுக்கு. அது அது அதே இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன வேணாலும் எந்த குழம்பு இருந்தாலும் அதில் போட்டு ஆட் பண்ணிக்கணும். இன்னும் கார குழம்புல வச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவாட்டு குழம்பு இன்னும் சூப்பராக இருக்கும். ஆமாம், அவ்வளோ வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். செம்மையாக இருக்கும் இதுக்கு கருவாட்டு குழம்பெல்லாம். கருவாட்டு குழம்புல நான் ராகி கொழுக்கட்டை நான் இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் கூழ் ஊற்றினேன் பாருங்கள், கொழுக்கட்டை செஞ்சேன், கருவாட்டு குழம்பும் செஞ்சேன் நான் கூழ் ஊற்றும் போது. இது என்னது கீரையும் செஞ்சேன் நான். அந்த எல்லாத்துக்கும் நான் என்ன பண்ணேன்னா அது கூட வச்சு சொன்ன அவ்வளோ அற்புதமாக அப்படியே அந்த ராகினா வந்துட்டு அவ்வளோ இதுவாக இருக்கும். இன்னும் தெனை மாவில் நான் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். தெனை மாவு இதை விட ரொம்ப சிறப்புங்க ஹெல்த்துக்கு. அதை நான் எல்லாத்தையுமே நம்ம ஒரே போலவே பேட்டர்னாக சாப்பிடக்கூடாது. இப்போ நான் இந்த இப்போ வந்து என்னோடய சின்னவருக்கு வந்து நான் இதை பண்ணி கொடுத்துறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நிமிஷம் நான் ஹாட் பேக் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
நம்ம இது மாதிரி வந்து சூடாக இதில் போட்டுக்கிடலாம். போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது சூடாகவே இருக்கும். அப்படியே அவங்க வந்து உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நான் சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். அதை எடுத்துட்ட உடனே அதை எடுக்க போகிறேன்ற போதே நான் சிம்மில் மாற்றிடுவேன். ஓரளவுக்கு நல்லா அது வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஓட்டை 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 ஓட்டையாக அதுனா அந்த அரிசி மாவு வந்து புளிப்பு புளிச்சிருக்கும்ல. இப்போ இதுக்கு இது போட்டு கரைச்சி உடனே நம்மளுக்கு அந்த புளிப்பு இருந்தால் தான் இது மாதிரி ஓட்டை ஓட்டையாக வரும். இதில் ஒரு ஓட்டை ஓட்டையாக வருது பாருங்கள். இல்லைன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். அதோட கலவை வந்து சரியில்லைன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், இதுக்கு நான் எவ்வளோ அதில் ஊற்றணும்ல அதே ஆயில் தான் நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இது பார்த்தீங்களா இந்த மாதிரி எவ்வளோ இருக்குது? கொஞ்சம் தான், ஒரு ட்ராப் தான், அப்படியே கொஞ்சம் தான் விடுவோம். சுற்றி ஒரு ட்ராப் விட்டுட்டு அது மேலே இது மாதிரி வந்துட்டு கொஞ்சம் விட்டுடணும். நீங்கள் பொடி கூட தூவிக்கிடலாம். காய்கறி இருந்தால் காயெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்லாம். இல்லை வெறுமனேவே சாப்பிட்லாம். ரொம்ப தெம்முன்னு ஆகிடுங்க அப்படியே. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இது, செம்மையாக. இப்போது நான் வந்து இதை ஹை ஃப்ளேமில் வச்சிடுறேன். இது மூடி போட்டுருவேன். ஸோ இப்போ இவ்வளோ தான், சரிங்களா? இதே போல் தான் நான் அவங்க வந்து ஒரு மூணு இல்லைன்னா நாலு சாப்பிடுவாங்க. இதில் அந்த நாலு நான் ஊற்றி பண்ணி கொடுத்துட்றேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா வந்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்துட்டு லைக் கொடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கான ஒரு மரியாதை அது. அது அது இது இது எல்லாத்தையும் வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் பிடிச்சிருக்கு பிடிக்கல, ஆனால் அதை ஓப்பன் பண்ணும்போது அது ஓப்பன் ஆகுது. இப்போது ஒரு மொபைலை நம்ம வந்துட்டு லாக் போட்டு வச்சு தானே நம்ம அதை ஓப்பன் பண்ணுறோம். அது போல் தாங்க இது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு கீ இருக்கும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் அதை தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு வந்துட்டு தெரிவிங்க. நான் தவறுதல் இருந்தால் திருத்திக்கிறேன். இன்னும் வந்துட்டு நல்லா பெஸ்ட்டாக இருக்கணும்னா என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னும் பெஸ்ட்டு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குங்க, நல்லவைகளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது. நீங்கள் என்னோட கான்டாக்டில் இருங்க. Okay, thank you.